கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எல்லாருக்கும் சேர்ந்து நம்ம தேவனுக்கு மகிமை செலுத்தப் போகிறோம். இப்பொழுது நம்ம பாடி ஆண்டவரை துதிச்சு இந்த நாளில் தேவன் நம்மோடு கூட பேசப்போகிற வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் இரத்தம் சிந்தி, என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் இரத்தம் சிந்தி, என் பாவம் கழுகி விட்டீரே, எனக்கு விடுதலை தந்து விட்டீரே. என் பாவம் கழுவி விட்டீரே, விடுதலை தந்து விட்டீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. உமது பார்வையிலே விலையேற பெற்றவனா, உமது பார்வையிலே விலையேற பெற்றவனா, மதிப்புக்கு உரியவன் நானே என்று மகிழ்வுடன் நடனமாடுவே. மதிப்புக்கு உரியவன் நானே என்று மகிழ்வுடன் நடனமாடுவே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் உடைந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. இந்த உலகத்தில் வாழ்க்கையில் சில கடினமான பாதைகளின் வழியாக நம்ம கடந்து போகும்போது தண்ணீர்கள் நம்மளை அடித்து கொண்டு போய்விடுமோ, அக்கினியிலே நம்ம மூழ்கி அழிந்து போய்விடுமோ என்கிற பயம் சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அது உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினி மேலே நடந்தால் வெந்து போக மாட்டாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொன்ன அந்த தேவனுடைய வார்த்தை நம்மளை எல்லாரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி தைரியப்படுத்தும். இந்த நாளிலையும் கூட தேவனுக்கு நம்மளை கொடுப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளை உம்முடைய கரங்களிலே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பரிசுத்தாவியின் ஆளுகை எங்கள் மேலே உண்டாகட்டும். தொடர்ந்து நீர் எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்ம யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யோசுவாவின் புஸ்தகத்தை நமக்கு நன்றாக தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கிட்டத்தட்ட நாற்பது வருட பயணம் அல்லது ஒரு முப்பத்தி ஒன்பது வருட பயணங்கள் முடித்து நாற்பதாவது வருடத்திலே அவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். கானான் தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கும் போது மோசையோடு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அந்த கானான் தேசம் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வாக்குத்தத்த தேசமாய் கொடுக்கப்பட்டது. மோசையோடு சொன்ன பிரகாரமாகவே ஆண்டவர் அந்த கானானை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுத்தார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை யோசுவாவின் மூலமாக சுதந்திரித்துக் கொள்ளுகிறதை நம்ம பார்க்க முடியும்.
ஆண்டவர் சொல்றார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் காணும்படிக்கு அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு தெரியும், ஒன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பாருங்கள், அழகாக ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்றார், நான் உன்னோடு கூட இருப்பேன், மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் மோசே யோசுவாவுக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இங்கே நம்ம வாசித்த இந்த வேத வசனத்தின் தொடர்ச்சியாக நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கும்போது, அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். பாருங்கள், மூன்றாம் அதிகார ஏழாவது வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். இந்த இடத்துல பார்க்கிறோம், இஸ்ரவேல் இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அப்ப தேவன் சொன்னதை அப்படியே செய்கிறார். உன்னை மேன்மைப்படுத்துவேன், அந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆண்டவர் அப்படியே யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். நீங்கள் தேவனை தேடுகிற அவருடைய பிள்ளையாக இருப்பீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரும் ஆண்டவருமாக ஏற்றுக்கொண்டு அவரை ஒருவரே மெய்யான தெய்வம் என்பதை நம்பி அவருக்கு பயந்து அவருடைய வழியில நடக்க தீர்மானித்தால் கட்டாயம் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தத்தான் செய்வார். ஒரு நாளும் ஆண்டவர் சொன்னதை செய்யாமல் இருக்க மாட்டார். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒன்றுதான், நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டுகிற வழியில நடந்து அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக தீர்மானித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இந்த பூமியிலே அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையை கை கொண்டு பாவழிகளை விட்டு மனம் திரும்பி அவருடைய வழியில நம்ம நடக்க தீர்மானம் எடுத்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆமேன் மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அநேகருக்கு முன்பாக, ஜனங்களுக்கு முன்பாக, இன்னும் உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றில் சொன்னது போல அநேக ஜாதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கப் போகிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற செய்திக்காக ஸ்தோத்திரம். எங்களை மகா மேன்மையான சந்ததியாக பார்த்து எங்களை மேன்மைப்படுத்த போகிற உம்முடைய நல்ல கிருபைக்காக உமக்கு நாங்கள் கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உங்களுடைய செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.